அடுத்து அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஆஹ் முதல்ல வந்து மனிதர்கள் வந்து ஆடை இல்லாம தான் என்ன செய்தாங்க, வாழ்ந்தார்கள். அதன் பிறகு இவங்க கொஞ்ச நாள் போக போக தன்னை தன்னுடைய உடம்பை பாதுகாத்துக் கொள்வதற்காக இவங்க என்ன பண்ணாங்கன்னா, மரப்பட்டை, அதுக்கப்புறம் இலைத்தழைகள், அப்புறம் விலங்கு தோல், இது எல்லாமே இவங்க என்ன செய்தாங்கன்னா ஆடையாக அணிய ஆரம்பித்தனர். அதுக்கடுத்து வெயில்ல இருந்து குளிர்ல இருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள ஆரம்பித்தார்கள். பிறகு விலங்குகள் வேட்டையாடும் இல்லையா, வேட்டையாடுகிற முன்னாடி வேற காட்டு விலங்குகள் எல்லாம் இவங்களை வேட்டையாட வரும். அப்ப அவங்கள்ட்ட இருந்து பாதுகாத்துக் கொள்வதற்காக இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மலை குகை அதுல எல்லாம் என்ன செய்வாங்க, மறைந்து மறைந்து வாழ்ந்தார்கள். அதன் பிறகு மரத்துக்கு மேல ஏறி படுக்கிறது, தூங்குறது, இறங்குறது, தனக்கு தேவையான உணவுகளை இந்த பாதுகாத்துக் கொள்வது, இந்த மாதிரி தான் என்ன செய்தாங்க பழைய கற்காலத்துல மக்கள் வாழ்ந்து வந்தார்கள். பிறகு என்னன்னா கொஞ்ச நாள் போக போக தன்னை பாதுகாத்துக் கொள்ள இவங்க என்ன செய்தாங்க, எல்லா வசதிகளையும் ஏற்படுத்தி கொண்டாங்க. அதாவது விலங்குகளை எல்லாம் நம்மளை தாக்காம இருக்கணும்னு நம்ம என்ன செய்யணும், அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க அதுக்கப்புறம் என்ன செய்தாங்க, கொஞ்சம் கொஞ்சமா சின்ன வீடுகள் எல்லாம் கெட்ட ஆரம்பிச்ச. முதல்ல மலை குகையில தான் வாழ்ந்தார்கள். மர மரத்துல மேல இந்த தழையில, அதாவது கிளைகள் எல்லாம் இருக்கும் இல்லையா, அது பெரிய பெரிய மரங்கள், பொந்துகள், அதுக்குள்ள போய் இவங்க என்ன செய்தாங்க, மனிதர் மனிதர்கள் வாழ்ந்தார்கள். அப்போது அந்த காலத்துல அவங்க அப்படி என்ன செய்தாங்க, வாழ்ந்து தன்னை பாதுகாத்து கொண்டனர். இது இவ்வளவு தாங்க பழைய கற்காலம். அதுக்கு அடுத்தது என்னன்னா புதிய கற்காலம். அதாவது பழைய கற்காலம் கொஞ்சம் கொஞ்சமா என்ன செய்கிறது, முன்னேற்றம் அடைகிறது. அதாவது மலையில வாழ்ந்தாங்க, அதை குறிஞ்சி இந்த மலை மலை சார்ந்த பகுதி, அதாவது ஐவகை நிலங்கள் உண்டு. அதுல என்னன்னா முதல் நிலம் எதுன்னு கேட்டா குறிஞ்சி. அப்ப அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா மக்கள் என்ன செய்தாங்க, இந்த ஆட்டோர பக்கத்துல படுத்து, அதுக்கப்புறம் என்னன்னா நெருப்பு பயன்பாடு அறிந்து, அதுக்கப்புறம் நம்ம மக்கள் எப்படி வாழ வேண்டும், தன்னை எப்படி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதையெல்லாம் என்ன செய்தாங்க, இந்த பழைய கற்காலத்துல கற்காலத்திலே என்ன செய்தாங்க, தெரிய ஆரம்பிச்சுட்டாங்க. நன்றிங்க. அடுத்தது என்னன்னா புதிய கற்காலம்.